Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து வீடியோவில் ஒரு சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் இட்லியில் வந்து பட்லாப்பம் தான் செய்ய போகிறேன். இது வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அந்த கொட்டாங்குச்சிலையும் வச்சு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வச்சு பண்ணலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வட்டலாப்பம் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வட்டலாப்பம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாசிப்பருப்பை தான் வறுத்துக்க போகிறோம். உங்ககிட்ட பாசிப்பருப்புக்கு பதிலாக நம்ம வந்து இந்த பச்சை பச்சை பருப்பு இருக்கு இல்லையா, பச்சை கலரில் ஒரு பருப்பு இருக்கும்ல, பச்சை பாசிப்பருப்பு, அந்த பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட அந்த பருப்பு இல்லாதனால நான் வந்து அந்த நான் வந்து ப பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லாவே வறுத்துருங்க. நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் உங்களுக்கு வந்து வெல்லம் வேணும்னா வெல்லம் போட்டுக்கலாம், கருப்பட்டி வேணும்னா அப்படின்னா வந்து கருப்பட்டி கூட போட்டுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். இந்த மாவோட நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வட்டலாப்பத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாவு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வீட்டில் அரைச்ச இட்லி மாவு தான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டேன். அப்புறமா பருப்பு ரெடி. அப்புறமா வந்து தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து ஊற்றுங்க. இது மேலே கொஞ்சமாக பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பூ, இப்படி எல்லாத்துலேயும் அந்த மாதிரியே பண்ணுங்க. கொஞ்சமாக வந்து பரு பாசிப்பருப்பு, கொஞ்சமாக தேங்காய், அப்புறமா பார்த்தீங்க கொஞ்சமாக பாசிப்பருப்பு, கொஞ்சமாக தேங்காய். மறுபடியும் மேலால் இந்த இட்லி பாத்திரத்தில் பருப்பு பருப்பு பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பூ. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த இதை வந்து மூடி வந்து வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வட்டலாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சட்னி கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் வந்து கேக் மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த வட்டலாப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை பண்ணுங்கள். இன்றைக்கி நைட் வந்து வட்டலாப்பமும் எங்கள் வீட்டில் வந்து இட்லியும் தான். அதுக்கு சட்னியும் தேங்காய் தேங்காய் சட்னியும் சாம்பார்.